நான் கேக்குறேன், நீ ஏதோ இப்ப சோனியாவெல்லாம் வந்து இவரு எப்ப பார்த்தாலும் ஒரு அந்நியக்காரி அந்நியக்காரி, நீ இந்த வீட்டு சொந்தக்காரியா? ஏண்டா நாய, இந்தியாவுல முப்பத்தோரு மாநிலம் இருக்குது. அந்தந்த மாநிலத்துல அவன் மொழிக்கு நாடு இருக்குது. பார்ப்பான் சொல்ற சமஸ்கிருத நாடு, சமஸ்கிருத மொழின்னு சொல்ற உனக்கு நாய இந்தியாவுல நாடுகிறாடா? நாடே இல்லாத நாடோடி கூட்டம் நாய. சோனியாவுக்காவது இத்தாலின்ற ஒரு நாடு இருக்குதுடா. இந்த உலகத்துல பாப்பானுக்குன்னு ஒரு நாடு இருக்குது. நீ பகிரங்கமா கூட்டம் போட்டு சொல்ல பாக்கலாம். நாடே இல்லாத நாடோடி கூட்டம் நாயே. எங்க தலைவர் பெரியார பார்த்து இவரு கலாச்சாரம் ஒழுக்கு இல்லாதவரா, இவரு ரொம்ப யோக்கியமானவர். டேய், பகவத்கீதைய கையில வச்சிருக்கிற பகவத்கீதையில என்னடா ஆகுது? எய்ட்ஸ் நோய்க்கு மூல காரணமே பகவத்கீதை தான்டா. பகவத்கீதையில என்னடா ஆகுது? இவன் கிருஷ்ணனுடைய லீலை, கிருஷ்ணனுடைய ஸ்லோகம் என்னடா ஆகுது? ஸ்லோகத்துல என்ன இருக்குது? இவரு கிருஷ்ண பரமாத்மா மரத்து மேல உக்காந்தீங்கன்னு குளிக்கிற பொம்பளைங்களோட சேலையெல்லாம் எடுத்துன்னு போய் மேல வச்சு போறான். மேல வச்சுன்னு ஒருத்தர் ஒருத்தரா வான்னு வரான். இந்த கீதையை கையில வச்சுன்னு நாய நீ கலாச்சாரத்தை பத்தி பேசுறியா? இங்க வந்து காதலிக்கிறான் எங்க தோழர், லவ் பண்றான், சினிமாவிலும் காதலிக்கிறான். காதல்ல வந்து புரட்சி கவிஞரா சொல்றாரு, இந்த மாநிலத்தில் உள்ள இளைஞர்கள் வந்து கடைக்கண்ணால் பார்த்து விட்டால் மாநிலத்தில் உள்ள வாலிபர்களுக்கு மாமலையும் ஒரு கடுகாம்னு காதல் பாட்டு எழுதி வச்சுக்கிறாங்க. காதலர் தினத்தை எதிர்க்கிற நாயினி ஏன் காதலர் தினத்தை நீ எதிர்க்கிற? நாங்க ஏன் காதலர் தினத்தை ஆதரிக்கிறோம்? காதலர் தினத்தை எதிர்க்கிறான், கலாச்சாரம் கெட்டு போயிடுமா? நிர்வாணமா வந்தான்டா, நீ என்னடா புடுங்கின? நாலு மணிக்கு தூங்காம கொல்லாம மான ரோசம் உள்ள எங்க ஆளுங்க தான்டா போய் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. நாய நீ கலாச்சாரத்தை பத்தி பேசுறியா? ஐயா வந்து அப்படியே சிலப்பதிகாரத்துல வர்றது கண்ணகிய கண்ணகிய வந்து ஐயா இழிவுபடுத்துறடா. சிலப்பதிகாரத்துல வர செய்தியை ஐயா வந்து எடுத்து சொன்னார், அறிவுக்கு பொருந்துமான்னு. டேய், உன் ராமாயணத்துல இருக்கிற நீ உண்மையாலுமே உப்பு போட்டு சாப்பிடுற யோக்கியமான வந்தா உன் உடம்புல வந்து ரத்தம் ஓடல சீவு ஓடுதுன்னு நீ சொல்றவனா இருந்தா ராமாயணத்தை கொளுத்துறா நீ. உன் ராமாயணத்துல என்னடா ஆகுது? உன் ராமாயணத்துல ஆவன்னா இவனுங்க சொல்றானுங்க, நம்ம கூட்டம் போட்டா நிகழ்ச்சி போட்டா நம்ம ஊர்வலத்துக்கு இவனுங்க சொல்றானுங்க, இந்துக்களுடைய மனது புண்படுது, இந்துக்களுடைய மனது புண்படுது. டேய், உங்களுக்கு தான் மனசு புண்படுதா? எங்களுக்கு எல்லாம் மனசே கிடையாதா? என்னடா ராமாயணத்துல நீ வந்து ராமாயணத்துல தவம் இருந்த, ராமாயணத்துல தவம் இருந்த சம்புகன் ஒரு தப்பு செய்யல. என்ன தப்பு செஞ்சான் சம்புகன்? வெறும் தவம் இருந்தான். ராமா உன்னை வந்து கையெடுத்து கும்பிட்டான், அதுக்கோசம் அவன் தலையை வெட்டினிய, அவன் தமிழன்றதுனால சூத்திரன்றதுனால தலையை வெட்டினிய, அப்ப எங்க மனசு புண்படாதா ராமாயணத்துல? அதே ராமாயணத்துல சண்டால மகன், வேசி மகன், குரங்குகள், அசுரர்கள் திராவிடர்களை இழிவுபடுத்தி வச்சுக்கிற ராமாயணத்துல திராவிடர்களுடைய மனம் புண்படாதா? கொளுத்துடா அந்த ராமாயணத்தை நீ கொளுத்து. உங்க மனசுதான், உங்களுக்கு எல்லாம் மனசுக்குது, எங்களுக்கு மனசே கிடையாது. ஆவன்னா டகாட்டி வேலை பண்றானுங்க இவனுங்க.
இந்துக்களுடைய மனசு புண்படுது, இந்துக்களுடைய டேய் இந்துக்களுடைய மனசு புண்படுதுன்னா உண்மையாலுமே இங்க இந்து முன்னணின்னு ஒரு போர்டு கூட இருக்கக்கூடாதா? எல்லாத்தையும் எடுத்து கொளுத்தணுங்கடா. நீங்க எடுத்து எல்லாத்தையும் போடுங்க. இந்து முன்னணின்னு வச்சுக்கிறீங்களே, நான் உங்களை கேட்கிறேன் தோழர்களே, இந்து முன்னணியில பாப்பான தவிர்த்து தமிழர்களா இருக்கிற நம்ம தோழர்களை பார்த்து கேட்கிறேன், தமிழ் திராவிடர்களா இருக்கிற இந்து முன்னணியில் இருக்கிற தோழர்களை பார்த்து நான் பணியோடு கேட்கிறேன். தோழர்களே, நம்ம வீட்டு அம்மாவை வேசின்றான், நம்ம வீட்டு தங்கச்சியை வேசின்றான், நம்ம பெத்த மகளை வேசின்றான், நம்ம கட்டி கொண்டு வந்த மனைவியை வேசின்றான், சூத்திரன்றான், பாப்பானுடைய வைப்பாட்டி மகன்றான். ஒரு தமிழனுக்கு ரோசம் வரல, தமிழனுக்கு ரோசம் வந்துன்னா இந்து முன்னணியில இருக்கிற தோழர் தானே முதல் கத்தி எடுத்துட்டு போய் பாப்பான் குஞ்சு அறுப்பீங்க, ஒரு பாப்பான் குஞ்சு இல்லாம ஆக்குவீங்க. ஏன் தோழர்களே உங்களுக்கு மானம் இல்ல, ரோசம் இல்ல? நீங்க தான் நாங்க இங்க கடவுள் இல்லைன்றது, ஜாதி இல்லைன்றது, மதம் இல்லைன்றது உங்களுக்கும் சேர்த்து தானே கண்டு. நீங்க வேற யாரோ கிடையாது, நீங்க எங்க சொந்தக்காரர், நீங்க எங்களுடைய அண்ணன் தம்பி, உங்களுக்கு சேர்த்து தான் போராடுறோம். நீங்க பக்தின்ற பேர்ல மூலத்தனமா போய் அவனுங்க கிட்ட முடங்கி கிடக்காதீங்க. இங்க இந்த பகுதியில எங்க தோழர் அண்ணாமலை இருக்கிறார், அவர்கிட்ட எங்க ஐயா புத்தகங்கள் இருக்குது, வாங்கி படிங்க. என்ன செய்தி இருக்குது, ஏது செய்தி இருக்குதுன்னு தெரிஞ்சுங்க. சும்மா காட்டிய வந்து இந்து முன்னணி இந்து முன்னணி இந்து முன்னணி, என்னடா இந்து முன்னணி? டேய் நான் உன்னை கேக்குறேன், இந்துன்றதுக்கு ஏதாவது ஒரு ஆதாரம் காட்டா நீ பாக்கலாம். உன் ராமாயணத்துல இருக்குதா, உன் வேதத்துல இருக்குதா, உன் இதிகாசத்துல இருக்குதா, உன் புராணத்துல இருக்குதா? எதோட இருக்குது இந்து? இந்துன்ற சொல்லி யாரால் வரப்பட்டது? இந்துன்றதுக்கு நீ யாரால கேட்டா? இவன் என்னவா நம்ம கிட்ட வந்து கதை குத்துனுக்குறான், இந்து இந்து. டேய் நான் உன்னை கேக்குறேன், முஸ்லீம் மதத்துல இருந்து கிறிஸ்துவ மதத்துல இருந்து ரெண்டாயிரம் பேர் இந்து மதத்துல சேர வரான் நாளைக்கு. நீ இந்து மதத்துல எந்த இடத்துலடா வைப்ப வெங்காயம்? டேய் வெண்ண, எந்த இடத்துல வைப்ப இந்து மதத்துல? நாடார்ல வைப்பியா, செட்டியார்ல வைப்பியா, மொழியார்ல வைப்பியா? எந்த மதத்து உன் இந்து மதத்துல எந்த இடத்துல வைப்ப அந்த ரெண்டாயிரம் பேரா? ஆனா ரெண்டாயிரம் பேர் மத மதத்துல ஆகி போனாங்கன்னா இந்து கிறிஸ்துவ மதத்துல செத்துப்பான், இந்து மதத்துல செத்துப்பான்டா. அன்போட அரவணைக்கிறான். நீ ஏன் கிறிஸ்துவனை எதுக்குற, நீ ஏன் முஸ்லீம் எதுக்குற? ஏன்னா முஸ்லீம் உன் மதத்துக்கு எதிர்ப்பா இருக்குது, கத்தி தழுவுறான், அன்பா கூப்பிடுறான், அதனால முஸ்லீம் மதத்துக்கு போறான். கிறிஸ்துவ மதத்துல நல்ல கல்வி கொடுக்கறான், தரமான படிப்பை கொடுக்கறான், அதனால கிறிஸ்துவ மதத்துல போறேன். உன் மதத்துல என்னடா சொல்ற? படிக்க ஆசைப்பட்டா காதார நாக்கார, படிக்கிறத கேட்டா காதுல ஈயத்த கட்சி ஊத்துன்ற, உன் இந்து மதத்துல உட்காந்து நீ வெங்காயம் பூச்சிட்டு இருப்பானாங்க. என்னடா நீங்க டகால்ட்டி வேலை பண்ணுகிறீங்க? இதெல்லாம் கேட்க மாட்டானா? இதெல்லாம் மான ரோசம் இருக்காதா எங்களுக்குலாம்? பெரியார் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பா. பெரும் பெரியார் என்றவர் யாரா அவரு? பெரியார பார்த்து நீ கேட்கிற நாய எச்ச ராஜா. டேய் பெரியார பார்த்து என்னடா கேக்குற நீ? பேசிக் அறிவு இல்லாதவர் என்ற பெரியார பார்த்து. டேய் என் தலைவன் அறுபது வருஷத்துக்கு முன்னாடி குடும்ப கட்டுப்பாடு ஒண்ணு அறிவிச்ச தலைவன்டா என் தலைவன். இன்னைக்கு கோடி கணக்கா செலவு பண்ணி குடும்ப கட்டுப்பாடு இது பண்றாங்கடா. என் தலைவனை பார்த்து பேசிக் அறிவு இல்லாதன்னு சொன்ன நாய்.
நீ சொல்ற என் தலைவனை பார்த்து டேய் நாடா டானார்னு சொல்லிக்கொண்டு இன்னைக்கு உயர் சாதியா நினைச்சு கொண்டு இருக்கிறீங்களே, இந்த நாடார் சமூகத்தை உயர்த்தியவன் என் தலைவன் தந்தை பெரியாரா. இங்க வந்து இவன் சொல்றான் யாரு, இந்து முன்னணியில இந்து முன்னணி சந்து முன்னணி பிஜேபியில அன்னைக்கு கடைசியா பேசிட்டு போகும்போது எச்ச ராஜா பேசினானு, இங்க ராம ஜென்ம பூமி கொண்டு வரணும், ராஜ ராம ஜென்ம பூமி கொண்டு வரணும். ராம ஜென்ம பூமி வந்தா என்னடா ஆகும் இந்த நாடு, என்ன ஆகும்? கல்லு உடைக்கிறோம் கல்லு உடைக்கணும், சேவிங் பண்றோம் சேவிங் பண்ணணும், செருப்பு தைக்கிறோம் செருப்பு தைக்கணும், குலத்தொழில் திட்டம் என்னடா வரும்? அப்ப நாடார் என்ற ஒரு செய்தி இந்த சமூகத்துல இருக்கிற மக்கள் என்ன ஆவாங்க? நாடார்ன்றதே வந்து இவன் என்ன சொல்றான்னா, பறையனாவது தொட்டாதான் தீட்டான், நாடார் பார்த்தாலே தீட்டு, நாடக்கூடாதுன்னு நாட்டை விட்டு விலங்குகளோட எத்தனை பேர் உண்ணன்றாண்டா. உன் ராம ஜென்ம பூமி இந்த நாட்டுல வந்தா அவனுக்கு பைனான்ஸ் பண்ணினா அவன் பின்னாடி போறியே, உனக்கு மான அவமானம் இல்லையா? உன் அக்கா தங்கச்சியை வந்து ஜாக்கெட் போடக்கூடாதுன்னு சொன்னவன்டா அவன். அவனுடைய ராம ஜென்ம பூமி வரணுன்றியே, எங்க மனசு வேதனை படாதா, கொதிக்காதா? நாங்க ஏன்னா என்னத்த பண்றது, எங்களுக்கு ஐயா வந்து சுயமரியாதையும் இந்த வந்து இவனுங்க கிட்ட போராடக்கூடிய போர் போர் குணத்தையும் எங்க நாங்க வந்து கத்துக்கிட்டு இருக்கிறோம்டா. நீங்க வந்து சொல்றா ராம ஜென்ம பூமி வரணும், ராம அந்த நாடவே கூடாது, நாட்டுல திரும்பி ஓடணும்னு விட்டு வாங்கன்னு சொன்ன உங்களை இழிவுபடுத்தினவங்களை நாடால வைத்தவன்டா என் தலைவன் தந்தை பெரியார் காமராஜர் இட்டுன்னு வந்து. அதே காமராஜர் கையில ஆறாயிரம் பள்ளி கொடுத்த ராஜாஜி மூணுனா ஒன்பதாயிரம் பள்ளி கொடுத்த காமராஜரை வச்சு திறக்க வச்சு இங்க கல்வி கத்து கொடுத்தாரா என் தலைவன் தந்தை பெரியாரு. பெரியார் மட்டும் பிறக்காம இருந்தா இந்த சமூகத்துல தமிழ வந்து தலை நிமிர்ந்து இருக்க முடியுமா? டே வண்ணா, டே சக்கலி, டே அமட்டான்னு சொன்னவன இன்னைக்கு அதோ வராரு டிராக்டர் சாரு, தோ வராரு வழக்கறிஞர், தோ வராரு இன்ஜினியர்னு ஆக்க வச்சவனடா என் தலைவன் தந்தை பெரியாரு.